தாயார் உடல்நலத்தில் கவனம், அதாவது தாயார் உடல்நலத்தில் கவனம் தேவையாக இருக்கக்கூடிய காலமாகவும் மற்றும் செல்வங்கள் சேரக்கூடிய காலமாகவும், திடீர் செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறக்கூடிய காலம் காலமாகவும், ஏன் இந்த மாதிரி நம்ம வாழ்வில் நடந்து கொண்டே இருக்குது, பிரச்சனைகள் ஏன் சந்திச்சுட்ருக்கோம், இதற்கு எப்பயாவது நம்மளுக்கு விடிவெள்ளி இருந்தா அப்படின்னு நினைக்கக்கூடிய காலம். எதற்காக இந்த சோகம்? விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், தமிழ் மாத ராசி பலனை நாம் பார்ப்ப இருப்பது ஆவணி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் எவ்வாறு இருக்கும், ஏன் நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இதெல்லாம் நடக்க போகுது, தாயார் உடல்நலத்தில் ஏன் கவனமாக இருக்க சொன்னேன், இந்த மூன்றாம் அதிபதி இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானத்தில் வீட்டிருக்க போகிறார். இந்த ஒரு மனுஷனுக்கு நோய் நொடி என்பது என்று சொல்லாமல் அது நாலு என்பது செவ்வாயை குறிக்கும். செவ்வாய் என்றாலே நாலாம் இடத்தை சென்றடையும் போது நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாயாரின் உடல்நலத்தில் சற்று கவனங்களும் பிரச்சனைகளையும் தரக்கூடிய உடல் உபாதைகள் எனத்த பிரச்சனைகள் கொடுக்க தான் செய்யும். என்னென்னா அந்த பதினோராம் தேதிக்கு அப்புறம் இந்த அமைப்பெல்லாம் பெறும். நல்ல அமைப்பு என்று சொன்னால், அதாவது தாயாரின் உடல்நலத்தில் கவனம் எடுத்துக்கினாவே போதுமானது, அதிலிருந்து நம்ம மீட்டெடுத்தலாம். தாயார் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இடம் சார்ந்த விஷயத்திலையும், இது வரைக்கும் இடமோ இடம் சார்ந்த விஷயத்திலையும் நம்மளுக்கு கவனங்கள் இல்லாமல் இருந்தாலும், அதாவது எப்படி சொல்றதுன்னா நிலபுலம் சேர்க்கை என்று சொல்கிறோம் இல்லை, அந்த நிலபுலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் வீட்டிருந்தாலே அந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஐயா, நம்மளோட சொத்துக்கள் எதனா ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு தாவரங்களோ தாவரம் சார்ந்த விஷயங்கள் முள்புதரெல்லாம் புதைச்சிட்ருக்கோம். அதாவது பிரிவினைகள் என்று சொல்கிற மாதிரி அந்த முள்புதர்கள்லாம் நாம் வெட்டி எடுக்கணும். அதை எடுத்தால் தான் கிளியரன்ஸ் கிடைக்கும், விவசாயம் பண்ண முடியும். அந்த மாதிரி பிரச்சனையை நாம் சந்தித்து வெளிவர போகிறோம். திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பினை பெறப்போகிறோம் ஐயா. திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி அவங்களுக்கு மூலியமாகவும் நம்மளுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் சேரப்போதையா. நிலபுலங்கள் சேர்க்கை என்று கையெழுத்து போட போகிறாங்க. ஏன் தான் எடுத்துங்க, நீங்களே தான் வச்சுக்கணும், அண்ணன் தான் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொத்து பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு, அதாவது நிலபுலம் சேர்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அதுவே நம்மளுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களாக மாறப்போகிறது. உடல் நலத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நம்ம உடம்புல இது வரைக்கும் இருந்தால் அது மாற்று வழி என்று சொல்லக்கூடிய, அதாவது சொரியாசிஸு, மனவேதனை, டிப்ரெஷன் என்னங்க இதெல்லாம் எப்பங்க கழியும்னா இப்பொழுது கழியக்கூடிய காலமாக வந்து கொண்டிருக்கிறது.
இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த மாதம் இருக்க போகுது ஐயா. பயப்படணும் அவசியமே இல்லை. அதுவும் இல்லாமல் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், அதாவது ஏற்கனவே அஞ்சாம் இடத்துல இருந்தார், தொந்தரவுலாம் கொடுத்துருந்தார். பிள்ளை பிள்ளை சார்ந்த விஷயத்துலையும் சரி மன அழுத்தமும் அதெல்லாம் கொடுத்துருந்தார். தேவையில்லாத எண்ணங்கள்லாம் உருவாக்கினார். ஜென்மத்திலே இருந்து ஆறாம் அதிபதி பகை பெற்று எந்த வேலையும் செய்ய முடியாத நிலைமெல்லாம் ஏற்பட்டிருக்கும். வேலை விட்டு கூட இழந்து கூட வந்துட்டு இருப்போம். அதெல்லாம் மாறி திருமணம் வேலை சார்ந்த விஷயத்தை நாம் ஈடுபட போகிறோம். இந்த காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய ஏற்பாடுகள் பெறக்கூடிய காலமாகும். திடீர்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு காதல் திருமணமே நடந்துடும் சாமி. இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த திடீர் ஏற்பாடுகள் சுக்கிர பகவான் நீச்சகதி பெறும் பொழுது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நீச்சகதி பெறுகிறார். அதாவது எப்படி சொல்றதுன்னா, சூரியன் ஆட்சி, ரெண்டாம் அதிபதி நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது கணவன் மனைவி சொன்ன ரெண்டு ஸ்தானம் இருக்கக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் சுகம் என்று சொல்கிறோம் இல்லை, அங்கே ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல சம்பந்தப்படுவது, மூன்றாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு நேரடி பார்வை, சனி பகவான் நம்ம பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பத்துக்கும் பதினொன்றுக்கும் உடைய சனி பகவான் அவருடைய பார்வை ஐந்தாம் இடத்துல நேராக பார்க்கறது, அவருடைய பார்வை அவருடைய வீட்டிலேருந்து நேரடியாக ஆறாம் இடத்தை பார்ப்பதும், நாலாம் அதிபதியை புதனோடு சேர்ந்து அந்த புதன் பகவானும் அந்த இடத்துலேருந்து இடம் மாறி ஆறாம் இடத்துக்கே வர்றது, உங்கள் வாழ்வில் புதுவிதமான மாற்றங்களை இந்த ஆவணி மாதம் நிறைவேற்றப் போகிறது. தோஷங்களை நிவர்த்தி செய்து திடீர் திருமண காதல் திருமணங்களை கைகூடக்கூடிய நாட்களாகும். திடீர்னு பார்த்தோன்னா ஒரு அஞ்சு நாளில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி கல்யாணமே முடிஞ்சிடும். மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு ஏற்புடைய காலமாக அமையக்கூடிய காலம். ரொம்ப சிறப்பினை தரும் ஐயா. பயம் ஒன்றும் அவசியமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் ஒரு ஏற்புடைய காலம். தாயாரில் உடல்நலத்தில் சற்று அக்கறையோடு இருந்துக்குங்க. அவங்களுக்கு நம்ம கவனமாக தான் பார்த்துக்கணும். உடல் உபாதைகளை மனதளவில் எதுவும் கிடையாது. எந்த தொந்தரவும் பெரிய உயிர் பிரச்சனையெல்லாம் எதுவும் கிடையாது. சிறு சிறு உடல் உபாதைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். ஏழு, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடெல்லாம் நிலவிச்சில்லை. ரெண்டாவது திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றவர்களுக்கு தான் இந்த வார்த்தை கூட சொன்னேன். டைவர்ஸ் எல்லாம் கூட ஆயிட்டிருக்கும் மீனராசிக்காரங்களாம் போய் பார்த்தோன்னா அந்த கருத்து வேறுபாடுலாம் நிலவிச்சில்லை. திடீர்னு காதல் திருமணங்களை ஏற்படுத்தி அவங்க முடியும் லைஃப் செட்டில் அவுட் ஆகிடும். இந்த மாதம் அது மாதிரிலாம் கைகூடக்கூடிய காலங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க. திடீர் செல்வங்கள் சேரப்போகுது சார். வெளியூர் பயணங்கள் என்று சொல்கிற மாதிரி ஒரு பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நாம் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பினை பெறுவோம். அதுவும் இல்லாமல் இந்த பத்தொம்போதாம் தேதியும் இருபதாம் தேதியும் தேவையற்ற வழக்குகளோ வழக்கு சிந்தனைகளோ நாம் கையெடுக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது.
பத்தொன்பதாம் தேதியும் இருபதாம் தேதியும் நாம் தேவையில்லாத விஷயத்தை நாம் கையெடுக்கக்கூடாது. உன்னதமான இறைவன் நாமம் என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வரர் நாமத்தையும், ஏன்னா ஆவணி மாதம் சதுர்த்தி திசி, அதுவும் இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய கண்ணன் பிறந்த தினம் என்று ரோகிணி நன்னாள், ஆவணி திருநாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அந்த கண்ண பரமாத்மா வந்த நாதமும் இதுதான். அதனால் இறைவனின் என்று சொல்லக்கூடிய இருவரையும் நீங்கள் வணங்கி வர வணங்கி வர இந்த மாதம் முழுவதும் விநாயகப் பெருமானை வணங்கி வரும் அந்த கண்ண பரமாத்மா என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்களுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும். காரணம்னா ராகு பகவான் நம்ம ஜென்மத்திலேயே கடந்துட்டுருக்காரு, ஏற்கனவே தொந்தரவு அதிகமாக கொடுத்துட்ருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு விலகி வரணும். பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலமாக இந்த ஆவணி மாதம் முழுவதும் திகழப்போகிறது. வெளியூர் வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன உபாதைகள் இருக்க தான் செய்யும் சுவாமி. வண்டி வாகனத்தை புதுசாக வாங்க தான் போகிறோம், அது வேற விஷயம். கார் எடுக்கக்கூடிய காலமோ டூ வீலர் வாங்கக்கூடிய காலமோ இந்த காலம் இருக்க பெறும். அட கடனோ கடனோ எதனா போட்டு வாங்கிடுவோம் நம்ம. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழும். பிரிவினைகள் என்று சொல்கிற மாதிரி அந்த கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டதல்லவா, அதெல்லாம் விட்டு விலகப் போகுது. குழந்தைகளில் இருந்து வந்த பிரச்சனை, நோய் நொடிகள் என்று சொல்கிறோமில்ல, அவங்க கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்த வந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம ஈடு கொடுக்கக்கூடிய காலமாக வரப்போகுது. கல்வி தடை அந்த சொல்லலாம் சொன்னோம்ல, ஐயா எக்ஸாம் இல்லை, எனக்கு எக்ஸாம் எழுத முடியல, என்னால் படிக்க முடியல, காலேஜை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தோஷங்களை நீக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கப்பெறும். தோஷம்லாம் நம்மளுக்கு நீங்கிட போகுது சாமி. உடல் உபாதைகள் தீரப்போகுது. நம்மக்கிட்ட இருந்த உடல் உபாதை தீர்ந்து நம்ம நம்மளே பத்து பேரை கவனிக்கின்ற காலமாக இந்த மாதம் இருக்கும். நல்ல முன்னேற்றமும் செல்வமும் திடீர் அது வாய்ப்புகளும் நம்மக்கிட்ட வந்து சேரப்போகுது சாமி. இந்த மாதம் முழுவதுமே பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த லக்ஷ்மி நரசிம்மரையும் லக்ஷ்மி நாராயணனும் வழிபட வழிபட விநாயகனே வழிபட உங்களுக்கு வாழ்வில் எல்லா விதமான முன்னேற்றமும் தடையெல்லாம் அகன்றி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.